வீர ஆஞ்சநேயா சிலம்பாட்ட கலைக்கூடம், sathyamangalam, ஈரோடு மாவட்டம் sathyamangalam. வீர ஆஞ்சநேயா வீர ஆஞ்சநேயா கலைக்கூடம் சிலம்பாட்ட கலைக்குழு. இந்த நவீன உலகத்திலும் கணினி இணையம் என்று சமூக வலைத்தளங்களான ஃபேஸ்புக், ட்விட்டர் என்று தனி அறைக்குள் முடங்கி கிடக்கும் மாணவர்கள் மத்தியிலே உடலுக்கு வலுவூட்டும், உள்ளத்திற்கு வலுவூட்டும் சிலம்பாட்ட விளை வீர விளையாட்டினை, நமது முன்னோர்களின் விளையாட்டினை அடையாளப்படுத்திய வெளிக்கொண்டு வந்திருக்கிற மரியாதைக்குரிய இந்த சிலம்பாட்ட கலைக்குழு, சிலம்பாட்ட கலைக்கூடத்தின் பயிற்றுனர் ஆசிரியர் ஐயா அவர்களுக்கு இந்த சமூகம் சார்பாக நாம் நன்றி தெரிவிக்க வேண்டிய கட்டாயத்தில் உள்ளோம். முடிந்தவரை இதை சென்னை மாநகர் வரை அனைத்து கல்வி நிலையங்களுக்கும் கொண்டு செல்ல முயற்சி செய்வோம். பயிற்சியும் கொடுக்க நம்மால் இயன்ற ஈரோடு மாவட்டம் sathyamangalam, ஈரோடு மாவட்டம் sathyamangalam சிலம்பாட்ட கலைக்கூடம், சிலம்பாட்ட கலைக்கூடம். இதில் எத்தனையோ வித்தியாசமான விளையாட்டுகள் உள்ளன, எத்தனையோ வித்தியாசமான வகைகள் உள்ளன. ஆனால் நமக்கு இப்போதைக்கு இந்த இரண்டு மட்டும்தான் பார்க்கிறோம். சிறிது ஏமாந்தாலும் நன்றி, நன்றிங்கய்யா, நன்றி, நன்றிங்கய்யா. சிறு சிறு மாணவர்கள் எவ்வளவு ஆர்வமாக சிலம்பாட்டத்தை எவ்வளவு அழகாக மாணவி உட்பட மகளிர் உட்பட சிலம்பாட்டத்தை எவ்வளவு நேர்த்தியாக இங்கே ஆர்வத்துடன் இவர்கள் கற்றுவர்கள் என்பதை விட கற்றுக்கொள்வதற்காக அனுப்பியுள்ள அந்த பெற்றோர்களையும் நாம் இந்த சமூகம் சார்பாக பாராட்டியே தீர வேண்டும். மாணவர்களுக்கு ஆர்வம் வருவது ஒரு பக்கம், அவர்களுடைய பெற்றோர்கள் அவர்களுக்கு இந்த விளையாட்டுக்காக ஊக்கம் கொடுப்பது இன்னொரு பக்கம். எனவே இது முடிவல்ல, ஆரம்பம். முடிந்தவரை இதை நம்மால் முடிந்தவரை நாம் பரப்புவோம். வீர ஆஞ்சநேயா சிலம்பாட்ட கலைக்கூடம், sathyamangalam, ஈரோடு மாவட்டம் sathyamangalam. நான் சார்ந்துள்ள நுகர்வோர் பாதுகாப்பு மற்றும் சாலை பாதுகாப்பு சங்கம் தமிழ்நாட்டின் சார்பாக இந்த மாணவர்களுக்கு நன்றிகள் பல, பாராட்டுக்களும் பல. நமது முன்னோர்களின் விளையாட்டான வீர விளையாட்டான பாரம்பரியமிக்க உடலுக்கும் உறுதி உள்ளத்துக்கும் உறுதி தரக்கூடிய அருமையான அற்புதமான இந்த நாம் மறந்துவிட்ட விளையாட்டினை இங்கே நிலைப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் இந்த மாணவ கண்மணிகளும் பயிற்றுனர் ஐயா அவர்களுக்கும். சமூகம் சார்பாக அவர்கள் அனைவருக்கும் நாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டுகிறோம். நாமும் வளர்த்துவோம். இந்த சிலம்பாட்ட விளையாட்டில் இங்கே கற்றுக்கொள்ள வந்துள்ள மாணவ கண்மணிகளுக்கும் நன்றிகள், பாராட்டுக்கள். இவர்களுக்கு ஊக்கம் கொடுத்து இங்கே இந்த பயிற்சி பெற அனுப்பி வைத்துள்ள அவர்களுடைய பெற்றோர்களுக்கும் இந்த சமூகம் சார்பாக பாராட்டுக்கள்.
One, two, three, four, five, six. Ready, left. One, two,
Computer, internet என்று முடங்கி கிடக்கக்கூடிய மது போதைகளுக்கு ஆளாகி முடங்கி கிடக்கக்கூடிய இந்த காலகட்டத்திலே, இந்த நவீன உலகத்திலே பள்ளி மாணவர்களை உடலுக்கும் உள்ளத்திற்கும் நலனை கொடுக்கக்கூடிய அற்புதமான இந்த விளையாட்டினை கற்றுக்கொள்ள அனுப்பி வைத்த அவர்களுடைய பெற்றோர்களுக்கும் இந்த சமூகம் சார்பாக நன்றிகள். கற்றுக்கொண்டு வரும் இந்த மாணவ கண்மணிகளுக்கும் இந்த சமூகம் சார்பாக நன்றிகளும் பாராட்டுகளும்.
One, two, three, four, five. Ready, ready, right. One, two. தள்ளிக்கோ, கொஞ்சம் தள்ளி நின்னு பார்க்கலாம். Ready, one, two, three, four, five, six. Left. One, two, three, four, five. Ready, full பக்கம். Ready, start. One, two, three,
வீர ஆஞ்சநேயா சிலம்பாட்ட கலைக்கூடம், sathyamangalam, Erode மாவட்டம்.
Three, four, five, six. Ready, stop. One, two, three, four, five, six. Ready, back. One, two, three, four, five, six. Ready, one, two, three, ready, ready. One. கை மாத்தி அப்படியே. One, two, three, four, five, six. Ready, stop. Ready, one, பார்க்கலாம். Two, three, four, five, six. Ready, stop. Ready, பாவடா. Ready, start.
One, two, three, four, five, six, seven, eight.
Ten, eleven, twelve, thirteen.
அறுப்பட பாத்து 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 பாத்து. Right, ready, stop. Catch. One two three catch. அப்படியே ஒன்று நிமிஷம் விளையாடு. கேட்ச். கீழே கீழே விழுவாத.
சிலம்பாட்டம் கற்கும் மாணவர்கள் எங்க எல்கேஜிங்களா யூகேஜிங்களா? எல்கேஜியா? எல்கேஜியா? உன்னுடைய பெயர்? உன்னுடைய ஆ ரோசனா? Oh right, very good very good.
Ready, உள் போற வெளி போற.
மாணவர்கள்.
எங்க என்ன செய்யறான்?